ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மீனா எப்பவும் போல் பார்வதி வீட்டுக்கு பூ கொடுக்க போகிறாங்க. நம்ம பார்வதியும் மீனாவும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பார்வதி இருந்துட்டு, மீனா உன்னை போலவே ரோகிணி வந்து ரொம்ப நல்ல பொண்ணுமா, நான் பார்த்து கூட்டிகிட்டு வந்த மருமகங்க ரெண்டு பேருமே நல்ல மருமகங்களாக விஜயாவுக்கு அமைஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு என்ன புதுசாக ரோகிணியை பற்றி புகழ்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் பார்வதி உண்மையை சொல்கிறாங்க. அன்னைக்கு பணம் தொலைஞ்சி போச்சுன்னு சொன்னேன் இல்லைம்மா, அந்த பணம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு கிடைக்கவே இல்லையா, அன்றைக்கி தான் கிடைச்சிச்சுன்னு சொல்லி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இல்லைம்மா, உன் மேலே ஒரு பழி விழக்கூடாது, திருட்டு பழியை போக்குறதுக்காக தான் நான் ரோகிணி அவளோட நகை எல்லாத்தையுமே விற்றுட்டு என்கிட்ட பணம் கொடுத்தா, இதை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி சொன்னாம்மா அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம மீனா பயங்கரமாக யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி ரோகிணி பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. நம்ம பார்வதிக்கிட்டையுமே சொல்கிறாங்க, இதை செய்கிற அளவுக்கு ரோகிணிக்கு வந்து பெரிய மனசு இல்லை அத்தை, ஏதோ இதில் ஒரு வில்லங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பார்வதி வந்து பயங்கரமாக யோசிக்கிறப்ப தான் நம்ம பார்வதிக்கு ஞாபகத்துக்கு வருது, நீ அன்னைக்கு வந்து துணியெல்லாம் மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நீ மடித்து வச்சுட்டு இருந்தல்ல, அதுக்கு முன்ன நாளே ரோ அதாவது ரோகிணி வந்து எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு மேலே ஃபோன் பேசுறதுக்காக போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம மீனா நல்லாவே கெஸ் பண்ணிடுறாங்க, ரோகிணி தான் அந்த பணத்தை எடுத்துருக்கணும், அவங்க அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டிப்பாக அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க நகையை விற்றுட்டு இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. கண்டும் பிடிச்சிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம மனோஜும் ரோகிணியும் கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் ஒரு சாமியார் இருந்துட்டு மனோஜை பார்த்து, உனக்கு இப்போ கெட்ட நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, உன் பொண்டாட்டியை நீ பிரிய போகிற, உன் பொண்டாட்டி ரொம்ப நாளாக மறைச்சி வச்சிருந்த ரகசியம் உனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அதை நம்பவே நம்புறதில்ல. கூடிய சீக்கிரமே ரோகிணியோட ரகசியம் தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணி.